இப்போ தமிழ்நாட்டு அரசியலையும் சரி சினிமாலையும் சரி ஒரு பேரு பலமா அடிபடுது, அதுதான் பராசக்தி. இந்த பராசக்திய பரா பிளஸ் சக்தின்னு பிரிச்சோம்னா பரானா எல்லாத்துக்கும் மேலன்னு அர்த்தம், சக்தினா எல்லாத்தையும் தாங்குற சக்தின்னு அர்த்தம். இப்படிதான் இந்து மதத்துல எல்லாத்தையும் தாங்குற தெய்வமா பராசக்தியை கும்பிடுறாங்க. ஹிந்து ஒழிக்க போறதா சொல்ற திமுக காரங்க ஹிந்து மத தெய்வமான சக்தியோட பேரை வீர முழக்கமாவே சொல்லிட்டு வராங்க. அதுக்கு காரணம் 1952 வந்த பராசக்தி படத்துல கலைஞர் கருணாநிதி எழுதின வசனம் உலக புகழ். அதனால பராசக்தியும் திமுகவும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்க இன்னைக்கும் அந்த பேரை கொண்டாடிட்டு வராங்க. இப்ப கூட சிவகார்த்திகேயன் நடிப்புல 1965 ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமா வச்சு பராசக்தின்னு ஒரு படம் வந்திருக்கு. இதனால மறுபடியும் திமுக காரங்க மத்தியில பராசக்தி பேரு பேச்சாகி இருக்கு. அசல் வாக்குல அப்ப என்னதான் நடந்துச்சு, ஏன் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வெடிச்சுது அப்படின்னு கொஞ்சம் விவரமா பார்ப்போம். 1962 சீனா யுத்தம் நடந்தப்போ இங்க இருக்கிற சில அமைப்புங்க சீனாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இதை தடுக்கிறதுக்காக அப்போது இருந்த காங்கிரஸ் அரசு பிரிவினைவாத தடை சட்டத்தை கொண்டு வந்துச்சு. நாட்டை பிரிக்கிற மாதிரி பேசினா அந்த அமைப்பை தடை பண்ணுவோம்னு அந்த சட்டத்துல இருந்துச்சு. இது திமுகவுக்கு பெரிய தலைவலியா போச்சு. ஏன்னா திராவிட நாடு வேணும்னு அவங்க கேட்ட கோரிக்கையை வச்சு திமுகவையே தடை பண்ண சான்ஸ் இருந்துச்சு. இதனால திமுக தன்னோட திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுறதா சொல்லிடுச்சு. 1957 62 தேர்தல்ல திமுக ஜெயிச்சதுக்கு இந்த கோரிக்கை தான் முக்கிய காரணம்னு அவங்க நம்பினாங்க. இப்போ இதை கைவிட்டதுனால நம்ம செல்வாக்கு குறைஞ்சிடுமோன்னு பயந்தப்பதான் திமுகவுக்கு இன்னொன்னு வரப்பிரசாதமா கிடைச்சது. 1947ல சுதந்திரம் கிடைச்சாலும் 1950ல தான் இந்தியா குடியரசு நாடாச்சு. அப்போ அடுத்த 15 வருஷத்துக்கு மட்டும் ஆங்கிலம் அலுவல் மொழியா இருக்கும், அதுக்கப்புறம் ஹிந்தி தான் எல்லாத்துக்கும்னு சட்டம் இருந்துச்சு. இதைத்தான் திமுக கையில எடுத்துச்சு. 1965 ஜனவரி 26ல இருந்து ஹிந்தி கட்டாயம்னு சொன்னதை எதிர்த்து அந்த நாளை துக்க நாளா அறிவிச்சு திமுக போராட்டம் பண்ணுச்சு. இத மாணவர் போராட்டமாவும் மாத்திட்டாங்க. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து கீழப்பழுவூர் சின்னசாமி ஆரம்பிச்சு கோடம்பாக்கம் சிவலிங்கம், அரங்கநாதன்னு எத்தனையோ பேரு தீக்குளிச்சு செத்து போனாங்க. போராட்டம் பண்ணவங்க மேல காங்கிரஸ் அரசு துப்பாக்கி சூடு நடத்தினதுல அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் சிவகங்கை ராஜேந்திரன் முதல்ல பலியானார். இதனால போராட்டம் இன்னும் சூடு பிடிச்சது. பொள்ளாச்சியில நடந்த சண்டையில 20 பேர் செத்து போனாங்க. இது ஜனங்க மத்தியில பெரிய கோபத்தை உண்டாக்கிடுச்சு. இதெல்லாம் வச்சுதான் இப்ப பராசக்தி படம் எடுத்திருக்காங்க. இந்த சம்பவங்களால காங்கிரஸ் மேல இருந்த கோபத்தை திமுக அப்படியே தங்களுக்கு சாதகமா மாத்திடுச்சு. 1967ல எம்பி எலெக்ஷனும் எம்எல்ஏ எலெக்ஷனும் ஒன்னா வந்துச்சு. எப்படியாவது காங்கிரஸை வீழ்த்தணும்னு பல கட்சி ஒன்னா சேர்ந்தாங்க.
அண்ணா தலைமையில ஒரு பெரிய கூட்டணி உருவாச்சு. இதோட ஒரு பகுதியா 1966ல விருகம்பாக்கத்துல 4 நாள் மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுல காங்கிரஸோட சண்டை போட்டு வெளியே வந்த ராஜாஜி, முஸ்லீம் லீக் காயிதே மில்லத், நாம் தமிழர் சீபா ஆதித்தனார், தமிழரசு கழகம் மபொசி, ஃபார்வர்ட் பிளாக் மூக்கையா தேவர்னு எல்லாரும் ஒரே மேடையில உட்கார்ந்தாங்க. அங்க பேசின ராஜாஜி, நான் திமுகவோட கூட்டணி வச்சிருக்கேன், இதை பார்த்தா எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இது சரித்திரத்துல நிற்கும், படுத்துக்கிட்டே ஜெயிப்பேன்னு காமராஜர் சொல்றாரு. படுக்கிறது வேணா நிஜமா இருக்கலாம், ஆனா ஜெயிக்கிறது சந்தேகம் தான் கலாய்ச்சாரு. கடைசியா பேசின அண்ணா, ஆட்சியில உட்கார்றது மட்டும் நம்ம வேலை இல்ல, உலகம் முழுக்க தமிழன் தலை நிமிர்ந்து வாழணும்னு பேசினாரு. திமுக 1967 ஜனவரி 1ல வேட்பாளர் பட்டியலை விட்டுச்சு. அதுக்கப்புறம் பரங்கிமலை தொகுதி வேட்பாளர் எம்ஜிஆர் சுட்டுட்டாங்க. 1967 ஜனவரி 12 அன்னைக்கு சாயங்காலம் ராமாவரம் தோட்டத்துல எம்.ஆர். ராதாவும் தயாரிப்பாளர் வாசுவும் எம்ஜிஆரை பார்க்க போனாங்க. ஏதோ பண விஷயமா பேச போன இடத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல, எம்.ஆர். ராதா துப்பாக்கி எடுத்து எம்ஜிஆரை சுட்டுட்டாரு. எம்ஜிஆர் குனிஞ்சதுனால குண்டு காதுகிட்ட கன்னத்துல பாய்ஞ்சிடுச்சு. உடனே எம்.ஆர். ராதா தன்னையும் சுட்டுக்கிட்டாரு. 2 பேரையும் ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க. எம்ஜிஆர் கழுத்துல குண்டு 3 நரம்புக்கு நடுவுல இருந்ததுனால அதை எடுக்க முடியல, அப்படியே தையல் போட்டுக்கிட்டாங்க. இதனால எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்கே போக முடியல. ஆனா அந்த எலெக்ஷன்ல அவர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு. அதனால்தான் தொண்டர்கள் அவங்கள படுத்துக்கிட்டே ஜெயிச்ச தலைவர்னு சொல்லுவாங்க. அவர் சுடப்பட்ட செய்தி காட்டு தீயா பரவுனது மட்டும் இல்லாம அந்த போட்டோவை திமுக காரங்க ஊர் முழுக்க கொண்டு போயிட்டாங்க. காங்கிரஸ் மேல இருந்த கோபம், எம்ஜிஆர் மேல வந்த பரிதாபம் எல்லாம் சேர்ந்து திமுகவை ஜெயிக்க வச்சிடுச்சு. 233 தொகுதியில நடந்த அந்த எலெக்ஷன்ல திமுக கூட்டணி பெருவாரியா ஜெயிச்சுது. திமுகவே 138 இடத்துல ஜெயிச்சிருச்சு. காமராஜர் அவரோட சொந்த ஊரான விருதுநகர்லயே தோத்துட்டாரு. இது எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்போதைய முதல்வர் பக்தவத்சலமும் தோத்து போனாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெயிச்ச முதல்வராக வேண்டிய அண்ணா அந்த தேர்தல்ல எம்பிக்கு தான் போட்டி போட்டாரு, எம்எல்ஏவுக்கு நிக்கல. ஏன்னா திமுகவுக்கு தனி மெஜாரிட்டி வரும்னு அண்ணா எதிர்பார்க்கலன்னு சொல்லுவாங்க. எப்படியோ ஜெயிச்சதுக்கு அப்புறம் அண்ணா நேரா ராஜாஜி வீட்டுக்கு போனாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலை மாத்திக்கிட்டாங்க. அப்புறம் தன்னோட குருவான பெரியாரை பார்க்க திருச்சிக்கு போனாரு. 1949ல பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நேர்ல பாத்துக்கிட்டது அப்பதான். பெரியார் காங்கிரஸ் ஆதரிச்சிருந்தாலும் அண்ணாவை பாசமா வரவேற்றாரு. 1967 மார்ச் 6ல அண்ணா முதலமைச்சரானாரு. ஆனா உடனே கூட்டணிக்குள்ள தகராறு வந்துருச்சு. மந்திரி சபையில இடம் கொடுக்கலன்னு ராஜாஜி கோச்சுக்கிட்டாரு. திமுக சுதந்திர கட்சி தேனிலவு முடிஞ்சிடுச்சுன்னு ராஜாஜி சொன்னாரு. சபாநாயகர் தேர்தல்ல திமுகவை எதிர்த்து சுதந்திர கட்சி ஆள நேர்ந்துச்சு. ஆனா சீபா ஆதித்தனார் 153 ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாரு. அன்னைக்கு 1967ல ஹிந்தி எதிர்ப்புங்கிற விஷயத்த வச்சு திமுக ஜெயிச்ச மாதிரி இப்ப வந்திருக்கிற பராசக்தி படமும் அரசியலும் திமுகவுக்கு மறுபடியும் வெற்றியை தருமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.